ஹரிசா வாடகை எழுறாத.
என்ன நடக்குது?
சாப்பாடு செஞ்சோம்.
விருந்தா? என்னென்ன இருக்கு உங்க விருந்துல?
இது எழுறா அப்படி.
சோறு இருக்கு, சாப்பாடு,
இந்த சார் சாமி
ஆ பாரு, இது குழம்பா? ஆ,
எடுத்துறா.
கூட்டு பொரியல்லாம் இல்லையா?
இருக்கு.
ஆ இருக்கா? ஆ வெரி குட் வெரி. இதான் பொரியலா?
ஆ, என்ன பிரியாணி?
ஆ இது என்னங்க மோனிஷா?
பிரியாணி, வெஜ் பிரியாணி.
ஆ வெஜ் பிரியாணி கொஞ்சம் ஜூம் பண்ணி காமிங்க, இங்கே பக்கத்தில் காமிங்க.
வெஜ் பிரியாணி.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
ஏய் தள்ளுறா.
ஆ ரொம்ப யம்மியாக இருக்கும் போல இருக்கே.
அது என்ன வேலை செஞ்சுக்கோ, என்ன வேலை செஞ்சுக்கோ.
பாயாசம்.
ஆ இங்கே பாயாசம். ஆ பாயாசம் என்ன பாயாசம்? சேமியா பாயாசமா?
தள்ளுறா இது.
ஆ, ரசம்.
சேமியா நல்லா தெரியல, எடுத்து காமிங்க.
இல்லடா வேடிக்கை பார்த்துடா.
ஆ ஓ இதுதான் சேமியாவா?
இல்லடா
Okay okay. ஆ
ரசம்.
இல்லடா வேமா சார் சாமி
ஆ ரசம்.
அவ்வளோதான்.
ம் இதுதான் இன்னைக்கு எங்கள் வீட்டு மெனு,
இல்லடா வேமா சார் இவ்வளோ வேகமா இருக்கும். இல்லடா
விருந்து.
சாப்பாட்டு மெனு. எல்லாரும் வந்து சாப்பிட்டுட்டு போங்க.
இங்க சிக்கலை பட்டிருந்தா எடுத்து விடணும்.
செம்மையாக சமைக்கிறோம். சொல்லுங்க.
செம்மையா சமைக்கிறோம்.
ஆ
வாங்க நீங்களும்.
செம்மையாக ருசிக்கிறோம்.
செம்மையா ருசிக்கிறோம்.
இங்க இல்ல, நான் இதை இல்லை, இங்க இல்ல.
Bye, see you.
See you.